Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நம்ம கூட இருந்து நம்ம நடத்துறாரு இல்லை? ஒவ்வொரு வசனங்கள் மூலமாய் அவர் நம்ம கிட்ட சொல்ல வரத்தை நம்மளுக்கு சொல்றாரு இல்லை? உங்களுக்கு அது புரியுதா? இன்றைக்கும் ஒரு வார்த்தை உங்களோடு கூட பேசப்போ 37ஆம் சங்கீதம் 27ஆம் வசனம், தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். வார்த்தையை கவனிச்சு பாருங்களேன். தீமை செய்யறதை விட்டுட்டு நன்மை செய், நீ என்றென்றைக்கு நிலைத்திருப்பாய். ஆண்டவர் விரும்புகிற காரியம் அது. சில பேர் சொல்லும் போது வேடிக்கையா சொல்லுவாங்க, நீ மற்றவங்களுக்கு நன்மை செய்யலைனாலும் பரவாயில்ல, ஆனா தீமை செய்யாம இரு. கவனிச்சிருக்கலாம் அந்த வார்த்தையை. நம்முடைய வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு சூழ்நிலைகள்ல மனிதர்களால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அன்னைக்கு அவங்க என்ன பேச்சு என்ன பேசுனாங்க தெரியுமா பாஸ்டர்? அவங்க என்னை எவ்வளோ அவமானப்படுத்தினாங்க தெரியுமா பாஸ்டர்? எங்களை உதாசீனப்படுத்தினாங்க தெரியுமா பாஸ்டர்? ஒன்று தெரிஞ்சுங்க, அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்கள செய்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சதில் என்ன தெரியுமா? அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். நான் ஆராதிக்கிற தேவன் நன்மை தான் செய்ய தெரியும். ஆகையினால அவருடைய பிள்ளையாக எனக்கு அதுதான் தெரியும். என்னுடைய ஊழிய பாதையில கூட அநேக இடங்கள் அவமானப்பட்டு படுத்தப்பட்டிருக்கிறேன். அநேக நபர்கள் நம்மளை காரணமே இல்லாமல் பாய்ப்பாங்க. ஏன் நம்ம மேல அவங்களுக்கு கோவம்னு கூட தெரியாது. ஆயிரம் காரணம் அவங்க சொல்லலாம். ஆனா கர்த்தர் பார்க்கிறார்ல எல்லாத்தையும். வலிக்கும், உள்ளத்துல கஷ்டம் இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்வாரு, எந்த நிலைமையிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் யாருக்கும் நீ தீங்கு செய்யக்கூடாது. ஏன்னா நான் உனக்கு அவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறேன். நீ பண்ண பாவத்தை அக்கிரமத்தெல்லாம் மன்னித்து இன்றைக்கு உன்னை நான் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறேன். எந்த நிலைமையிலும் யாருக்கும் எந்த தீங்கு நீ செய்யக்கூடாது. எத்தனையோ முறை ஆவியானவர் என்னோடு கூட பேசியிருக்கிறார். அந்த வார்த்தை இன்றைக்கு என்னை ஒரு ஊழியக்காரனாய் நிறுத்திருக்கிறது. ஊழியத்தின் பாதையில கூட இப்படிப்பட்ட மனிதர்கள் நமக்கு தீங்கு செய்யும் பொழுது ஆண்டவருடைய செல்வ, ஆண்டவரே சமயம் கிடைத்தால் அவர்களுக்கு நன்மை செய்கிற வாய்ப்பை எனக்கு கொடுங்கப்பா. என் அன்பு தேவ பிள்ளைய, நம்ம நெடுநாள் நிலைச்சு நிற்கணுமா? நெடுநாள் சுகபலத்தோடு இருக்கணுமா? ஆசீர்வாதத்தோடு இருக்கணுமா? ஆண்டவர் விரும்புகிற ஒரு வாழ்க்கையை வாழணுமா? ஒன்னே ஒன்று செய்யுங்க, தீமை யாருக்கும் செய்யாதீங்க, நன்மை செய்யுங்க. உங்களுக்கு தீமை செய்ய வாய்ப்பு கிடைச்சாலும், மற்றவர்களை பழிவாங்க வாய்ப்பு கிடைச்சாலும், குத்தி காட்டுவதற்கு வாய்ப்பு கிடைச்சாலும், சொல்லி காட்டுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் ஒரு நாளும் செய்யாதுங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னால் முடிந்த நன்மையை செய்கிறேன், முடியாவிட்டால் பேசாமல் போகிறேன், கர்த்தர் பார்த்து கொள்வார். இந்த வசனத்தின் நிச்சயத்தோடு நீங்கள் வாழ்வீர்களானால் கர்த்தர் சமூகத்தில் நிலைத்திருப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், உயர்ந்திருப்பீர்கள், தேவனுடைய பார்வையில் வெளியேற்று பெற்றவர்களாய் காணப்படுவீர்கள். இந்த வசனம் உங்களோடு பேசுதா? ஒப்பு கொடுங்க, கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் கர்த்தர் பேசுகிறார். அப்பா, தெரிந்தோ தெரியாமல் நாங்கள் யாருக்காகிலும் தீமைகள் செய்திருந்தால் இயேசுவே இந்த காலை வேளை எங்களை மன்னியும், இரக்கம் செய்யும். ஆண்டவரே, நன்மை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you.